திருமறை புஸ்தகம் வாக்குத்தத்தங்கள் நிறைந்த புஸ்தகம். ஆனா அந்த வாக்குத்தத்தங்கள் எங்கு, யாருக்கு, எப்படி பொருந்தும் என்கிறதை நாம் அறியாவிட்டால் எத்தனை வாக்குத்தத்தங்கள் நம்ம கேட்டாலும் நம்ம வாழ்க்கையில் என்ன தெரியுமா, ஏமாற்றம் தான் மிச்சம். இனி உனக்கு மரணமே கிடையாது அப்படின்னு பைபிள் ஒரு வசனம் இருக்கு. மரணம் வராதா? இனி உன் கண்ணீர்கள் யாவும் துடைக்கப்படும், பைபிளில் வசனம் இருக்கு. கண்ணீர் துடைச்சாலும் அடுத்தல கண்ணீர் வரும். துக்கம் போனால் அடுத்தல என்ன செய்யும்? துக்கம் வரும். எப்போ நீங்குமானால் அது நித்தியத்தில் தேவன் வச்சிருக்கிறாரு. அதை கொண்டு வந்து இப்போ இங்க என்ன செய்யக்கூடாது, இங்க ஜாயின் பண்ணிடக்கூடாது. அதான் எங்க எந்த இடத்துல அதை சொல்லியிருக்கிறாரு, அதை யாருக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்ப நம்ம எப்படி இருந்தால் அதை நம்ம என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீங்களும் நானும் அறியாவிட்டால் எந்த வாக்குத்தத்தம் யார் சொன்னாலும் சரிதான், எவ்வளவு பிரபலியமான வரம் பெற்றவர்களை சொன்னாலும் சரிதான், நம்முடைய வாழ்க்கையில மிச்சமாக இருப்பது ஏமாற்றம் தான்.